Hi friends, welcome to Life's Lesson channel. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இது வந்துட்டு ஒரு அவேர்னஸ் வீடியோவாகவும் சொல்லலாம். அதாவது எங்க குழந்தைங்களுக்கு நான் பெர்த் சர்டிஃபிகேட் வாங்கணும்னு சொல்லிட்டு திண்டுக்கல் மாநகராட்சியோட முனிசிபாலிட்டி ஆஃபீஸ்க்கு நான் போயிருந்தப்ப அங்க நடந்த ஒரு சில நிகழ்வுகளை தான் நான் இந்த வீடியோ மூலமா உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போறேன். ஆனா நான் வந்துட்டு இதுக்கு முன்னாடியே வந்துட்டு என் குழந்தைகளுக்கு நான் பெர்த் சர்டிஃபிகேட் எடுத்திருந்தேன். ஒரிஜினல் சர்டிஃபிகேட் நான் மிஸ் ஆயிருச்சு. ஸோ அதனால டைரக்டா முனிசிபாலிட்டி ஆஃபீஸுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அதாவது ஆன்லைன்ல வந்துட்டு 2018க்கு முன்னாடி பிறந்த குழந்தைங்களுக்கு பெர்த் சர்டிஃபிகேட் வந்துட்டு ஆன்லைன் டவுன்லோட அவைலபிள் இல்லாதனால நான் டைரக்டா திண்டுக்கல் முனிசிபாலிட்டி ஆஃபீஸுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. அங்க போய் நான் பெர்த் சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ணும்போது ஒரு சில நடந்த நிகழ்வுகளை தான் நான் வந்துட்டு இந்த வீடியோ மூலமா உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்படி நான் திண்டுக்கல் முனிசிபாலிட்டி ஆஃபீஸுக்கு போய் பெர்த் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்குரிய ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு விசாரிச்ச உடனே அங்க உள்ள ஒருத்தவங்க வந்துட்டு ஒரு கவுண்டர்ல, அவங்களும் கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான், அவங்க சொன்னாங்க பக்கத்து கவுண்டரை காமிச்சு அங்க போய் நீங்க வந்துட்டு பெர்த் சர்டிஃபிகேட்டுக்குரிய ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த கவுண்டர்ல உள்ள ஸ்டாஃப் கிட்ட போய் நான் வந்துட்டு ஒரு பெர்த் சர்டிஃபிகேட்டுக்குரிய அப்ளிகேஷன் கொடுங்க அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க வந்துட்டு ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தாங்க. அந்த அப்ளிகேஷனை வாங்கி பார்த்தப்ப அந்த அப்ளிகேஷன்ல அந்த பெர்த் சர்டிஃபிகேட்டுக்குரிய ஃபார்முக்குரிய விலை பிரிண்ட் ஆயிருச்சு. அது வந்துட்டு 10 ரூபா பிரிண்ட் ஆயிருச்சு. ஆனா அந்த கவுண்டர்ல உள்ள ஸ்டாஃப் வந்துட்டு என்கிட்ட வாங்கின பணம் வந்துட்டு 12 ரூபாய். என்னங்க இதுல 10 ரூபாய் தான் இருக்கு, நீங்க 12 ரூபா கேக்குறீங்களே அப்படின்னு நான் கேட்டதுக்கு, இது வந்துட்டு பழைய பிரிண்ட், அதனால 10 ரூபா தான் போட்டிருக்கு, இப்போ உள்ள விலை வந்துட்டு 12 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா சரிங்கன்னு சொல்லிட்டு நானும் வாங்கிட்டு போயிட்டு அந்த பெர்த் சர்டிஃபிகேட் ஃபார்ம் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டு அதை எடுத்துட்டு வந்தேன். அதுல வந்துட்டு ஓரத்துல வந்துட்டு ஒரு 2 ரூபாய் ஸ்டாம்ப் ஓட்டணும் அப்படின்னு வந்துட்டு கொடுத்துருந்துச்சு அந்த ஃபார்ம்லயே. நான் வந்துட்டு அந்த ஸ்டாஃபுக்கிட்டே போயிட்டு அந்த ஃபார்ம் கொடுத்தாங்களே அவங்ககிட்டே திரும்ப போய் எனக்கு வந்துட்டு ஸ்டாம்ப் கொடுங்க இதுல ஒட்டணும் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த மேடம் சொன்னாங்க, இங்க ஸ்டாம்ப் வந்துட்டு நாங்க கொடுக்கறது கிடையாது, அங்க வெளியில ஒரு ஆளை கை காமிச்சு அவர்கிட்ட ஸ்டாம்ப் இருக்கும், நீங்க அவர்கிட்ட போய் வாங்கிக்கோங்க, எல்லா ஸ்டாம்பும் அவர்கிட்ட தான் எல்லாம் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு கையை காமிச்சாங்க. அவரு வந்துட்டு ஒரு 45ல இருந்து ஒரு 55க்குள்ள அவருக்கு வயசு இருக்கும். அவரு வந்துட்டு எல்லா ஸ்டாம்பும் அங்க வித்துக்கிட்டு இருந்தாரு. ஒரு டிவிஎஸ் எக்ஸல்ல அந்த முனிசிபாலிட்டிக்கு ஆபீஸ்க்கு முன்னாடியே வந்துட்டு நின்று அவர் வந்துட்டு ஸ்டாம்ப் வித்துக்கிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட போய் சரின்ட்டு நான் வந்துட்டு அவர்கிட்ட போய் ஒரு 2 ரூபா ஸ்டாம்ப் கொடுங்க பெர்த் சர்டிஃபிகேட்ல ஒட்டுறதுக்காக அப்படின்னு சொன்னேன். சரி, அந்த மாதிரி ஆளுங்க விற்கிறவங்க வந்துட்டு கண்டிப்பா 2 ரூபா ஸ்டாம்பு ஒரு 3 ரூபாயோ இல்ல 4 ரூபாயோ விற்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி பரவாயில்ல வேற எங்க போய் அலையிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்கலாம் நான் போனேன். அவரு என்னடான்னா அந்த 2 ரூபா ஸ்டாம்பை 10 ரூபாங்கிறாருங்க. நீங்களே சொல்லுங்க, ஒரு நியாயம் வேணாமா? 2 ரூபா ஸ்டாம்பை 10 ரூபா சொல்லி அவர் விற்கிறார். எனக்கு ஷாக் ஆயிடுச்சு, என்னங்க 2 ரூபா ஸ்டாம்பை போய் இப்படி 10 ரூபான்னு சொல்றீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்காங்க. அட்லீஸ்ட் 2 ரூபா ஸ்டாம்பை டபுள் மடங்கா வச்சு ஒரு 4 ரூபான்னு கூட வைங்க, டபுள் மடங்கு லாபம் பார்த்தாதான். அதுக்குன்னு 10 ரூபாயா, இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்குங்க. 2 ரூபா ஸ்டாம்பு இப்படி விற்கிறீங்கன்னா மற்ற ஸ்டாம்ப்லாம் எவ்வளவு விற்பீங்க, இது ரொம்ப அதிகமா இருக்குங்க அப்படின்னு நான் சொன்னதுக்கு உடனே அவரு சொன்ன பதில் என்னன்னா, சேம் உள்ள அந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப் வந்துட்டு என்ன சொன்னாங்களோ அதே மாதிரிதான் இவரும் சொன்னாரு. ஏங்க இதுல வந்துட்டு 2 ரூபா ஸ்டாம்புன்னு வந்துட்டு அச்சடிக்கப்பட்டிருக்கிறது வந்துட்டு இது பழைய ஃபார்மு, இப்ப வந்துட்டு அது 6 ரூபா ஸ்டாம்ப் ஆயிருச்சு, நானே 6 ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வரேன், அதை தான் நான் 10 ரூபான்னு விற்கிறேன் அப்படின்னு அந்த ஆள் சொன்னாரு. நீங்களே சொல்லுங்க, இவரு சொல்றது உண்மையா இருந்தா சப்போஸ் அப்ப சரி இது பழைய பிரிண்டா இருந்துச்சுன்னா அப்ப அவர் 6 ரூபா ஸ்டாம்ப் கொடுக்கணும்ல. சரி ஒரு 6 ரூபாய்க்கு வாங்கிட்டு வராரு 6 ரூபா ஸ்டாம்ப் அப்படின்னு சொன்னா 6 ரூபான்னு அதுல எழுதியிருக்க ஸ்டாம்ப் கொடுக்கணும்ல, அதை ஒட்டணும்ல. அதுவும் இல்ல, இவர் 2 ரூபான்னு எழுதியிருக்க அந்த 2 ரூபா ஸ்டாம்பை தான் கொடுக்குறாரு. கேட்டா இந்த மாதிரி ஒரு கதை சொல்றாருங்க. அங்க அநேக மக்கள், நிறைய பாமர மக்கள், சைட்ல இருக்க கிராமத்துல இருந்து அநேக மக்கள் வந்துட்டு இந்த மாதிரி 2 ரூபா ஸ்டாம்பை 10 ரூபான்னு தான் வாங்கி விட்டுறாங்க. இது மட்டும் இல்ல, அங்க நிறைய வந்துட்டு பர்த் சர்டிபிகேட் மட்டும் இல்ல, மத்த எந்த சர்டிபிகேட் வாங்கினாலும் சரி, இல்ல வந்துட்டு குடிநீர் இணைப்பு, அப்புறம் ஏதாவது ஒரு அப்ரூவல் வாங்கணும்னாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அநேக அப்ளிகேஷன்ல அதுல வந்துட்டு 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா ஸ்டாம்ப் இந்த மாதிரி ஒட்ட வேண்டியது இருக்குது. இது 2 ரூபா ஸ்டாம்ப் வந்துட்டு ஒரு 10 ரூபான்னு விற்கிறாருன்னா 10 ரூபா ஸ்டாம்ப் வந்துட்டு 50 ரூபா, 50 ரூபா ஸ்டாம்ப் வந்துட்டு 200 ரூபா, இந்த மாதிரி விற்கிறாருங்க. இப்ப பாமர மக்கள்கிட்ட இது மாதிரி கதையும் சொல்றாரு, இது பழைய பிரிண்ட், இப்ப உள்ள பிரிண்ட் வந்து இப்ப உள்ள ஸ்டாம்ப் விலை ஏறிடுச்சு, அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள்கிட்ட போய் சொல்லி அவங்கள்ட்ட இப்படி எல்லாம் வித்து ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிப்பாருன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில நான் வந்துட்டு அவர்கிட்ட கேட்டு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அவருக்கு அந்த 10 ரூபா ஸ்டாம்பை விலை குறைக்கவே மாட்டேன்ட்டாரு. வாங்கினா வாங்கு, இல்லைன்னா போ அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் வந்துட்டு என்னுடைய மாமா கூட போயிருந்தேன். சரி ரிட்டர்ன் நான் அந்த ஸ்டாம்பை வாங்கி ஒட்டலை. நான் திரும்ப போய் என் மாமாட்டே வந்துட்டு சொன்னேன், என்ன மாமா இப்படி எல்லாம் கொள்ளையடிக்கிறாங்களே, இதை வந்துட்டு யாருமே கேட்க மாட்டாங்களா, இதை பத்தி யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாமா அப்படி இப்படின்னு நான் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மாமா அந்த முனிசிபாலிட்டி ஆபீஸுக்கு காம்பவுண்டுக்கே வெளியில என்னைய கூட்டி போனாங்க. வெளியில போய் ஒரு 20 மீட்டர் தான் நடந்திருப்போம். அங்க ஒரு கடையே இருக்குது. அங்க வந்துட்டு இந்த ஸ்டாம்ப் பேப்பர், ஸ்டாம்பு, மற்றபடி பத்திரங்கள் அதெல்லாம் விற்கிற ஒரு கடை இருந்துச்சு. அந்த கடையில போய் இந்த பர்த் சர்டிபிகேட் அப்ளிகேஷனை காமிச்சு இதுல விட்டுற 2 ரூபா ஸ்டாம்ப் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னா அவர்கிட்ட அந்த ஸ்டாம்ப் இருந்துச்சு. அவரு எங்க கிட்ட வந்துட்டு வெறும் 3 ரூபாய் தான் வாங்கினாரு, 1 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கினாரு. நான் அந்த ஸ்டாம்பை வாங்கி ஒட்டினோம். ஒட்டினதுக்கு அப்புறம் எங்க மாமா வா போலான்னு சொன்னோடனே நான் வந்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க மாமான்னு அந்த கடைக்கார்ட்ட பேசினேன். என்னங்கய்யா இப்ப உங்க கடையில 3 ரூபான்னு தான் விற்கிறாங்க, ஆனா அந்த காம்பவுண்டுக்குள்ள வந்துட்டு முனிசிபாலிட்டி ஆபீஸுக்கு அந்த ஆபீஸ்க்கு முன்னாடியே ஒருத்தவர் வந்துட்டு ஒரு டிவிஎஸ் எக்ஸல்ல வந்துட்டு ஒரு பெரிய மனுஷன் மாதிரி இருக்காரு. அவரு வந்துட்டு ஒரு ஸ்டாம்ப் விற்கிறாரு, அவரெல்லாம் 10 ரூபான்னு விற்கிறாருங்க, அது எப்படிங்க, நிறைய பேர் அவர்கிட்டயே வாங்கி விட்டுறாங்க, அவங்களுக்குலாம் அந்த கடை இருக்கிறது தெரியாதா அப்படின்னு அவர்கிட்ட நான் விசாரிச்சேன். அதுக்கு அந்த கடைக்காரர் சொன்னாரு, நிறைய ஒரு சில பேத்துக்கு லோக்கல்ல இருக்கவங்களுக்கு இந்த கடை தெரியும், வெளியூர்ல இருந்து இப்போ உங்களை மாதிரி ஆளுகள்லாம் எங்கேயாவது வெளியூர்ல இருந்து புதுசா வந்தவங்களுக்கு தெரியாது, அவங்க கிட்ட இவங்க வந்துட்டு இங்க விட்டா எங்கேயுமே கிடைக்காது, இதை விட்டுட்டு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் தூரமா போகணும், அங்க போய் தான் கிடைக்கும் அப்படின்னு போய் சொல்லி அவனே வாங்கி ஒட்ட வைப்பாங்க. அவங்க அந்த ஆள் மட்டும் அப்படி விற்கிறது கிடையாது, இவங்களுக்கு வந்துட்டு உள்ள இருக்க கவர்மெண்ட் ஸ்டாஃபும் இவருக்கு உடந்த, அதனாலதான் அவர் அப்படி விற்கிறாரு, வர்றதுல கொஞ்சம் கமிஷனா அந்த உள்ள இருக்க ஸ்டாஃப்களுக்கும் கொடுப்பாரு அப்படின்னு அந்த சொன்னாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கடையில விற்கிறது உள்ள இருக்க ஸ்டாஃபுக்கும் அந்த உள்ளேயே ஸ்டாம்ப் விற்கிறாரு இல்லையா, அந்த ஆளுக்கும் தெரியும். அவங்க வந்துட்டு நிறைய தடவை இவர்கிட்ட வந்துட்டு நீ வந்துட்டு இந்த ஸ்டாம்ப் எல்லாம் விற்காத, அதை பூரா என்கிட்ட கொடு, நான் நீ எங்களுக்கே கொடுத்துரு, நாங்களே வித்துக்கிறோம் அப்படின்ட்டு அதையும் மீறி விற்காதுன்ட்டு அவரை வந்துட்டு மிரட்டவும் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா எதுக்குமே பயப்படாத அந்த கடைக்காரரு, நீ என்ன செய்யணுமோ செஞ்சுக்க, நான் உன்கிட்ட கொடுக்க மாட்டேன், நான் இந்த கடையிலே வித்துக்குவேன், கடையை தேடி யாரு வராங்களோ அவங்களுக்கு நான் நியாயமான விலையில இந்த மாதிரி ஸ்டாம்ப் எல்லாம் நான் கொடுப்பேன் அப்படின்னு அந்த கடைக்காரர் சொல்றாரு, எங்ககிட்டயே சொல்றாருங்க. அப்ப நீங்களே பாத்துக்கோங்க, ஒரு கவர்மெண்ட் அலுவலகத்திலே வந்துட்டு படிக்காத பாமர மக்கள், எதுவுமே தெரியாத ஒரு மக்கள் ஏதாவது ஒரு சர்டிபிகேட் வாங்கினா அவங்க எப்படி ஏமாற்றப்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நாங்க வந்துட்டு உணர்ந்தேன். இந்த விஷயத்த கண்டிப்பா வந்துட்டு எல்லா மக்களும் தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவும் நான் இப்ப மேக் பண்றேன். அதுக்கப்புறம் நான் அந்த அப்ளிகேஷனை வந்துட்டு ஃபில் பண்ணிட்டு ஸ்டாம்ப்லாம் ஒட்டி எடுத்துட்டு போய் ஆபீஸ்ல போய் கொடுத்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எல்லாமே வந்துட்டு வாங்கி செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க உடனே வந்துட்டு எத்தனை சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், எனக்கு ஒரு இங்கிலீஷ்ல ஒண்ணு தமிழ்ல ஒண்ணு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு உடனே 400 ரூபாய் ஆகும்னு சொன்னாங்க. நான் 400 ரூபாய் என்ன எவ்வளவு காசு எதுக்கு அப்படின்னா, ஒரு சர்டிபிகேட்டுக்கு 200 ரூபாய். அதாவது எந்த லாங்குவேஜ்ல வேணா வாங்கிக்கோங்க, இங்கிலீஷ்ல வாங்கிக்கோங்க, இல்லைன்னா தமிழ்ல வாங்கிக்கோங்க, எதுல வாங்கினாலும் ஒண்ணுக்கு 200 ரூபாய். உங்களுக்கு ரெண்டு லாங்குவேஜ்ல வேணும்னா ரெண்டு சர்டிபிகேட் வேணும்னா 400 ரூபாய் அப்படின்னாங்க. உடனே நான் வந்துட்டு என்னங்க 200 ரூபாய் சொல்றீங்க, ஒரு சர்டிபிகேட்டுக்கே 200ங்கிறீங்க, இது வந்துட்டு ரொம்ப அதிகமா இருக்குது, ஒரு சர்டிபிகேட்டுக்கு இவ்வளவு செலவாகுமா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைங்க இது வந்துட்டு கவர்மெண்டோட பிக்ஸ்டு ரேட்டு, இது வந்துட்டு மாத்த முடியாது, எல்லாத்துக்கிட்டுமே இவ்வளவுதான் வாங்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வந்துட்டு எந்த வித ஆதாரமும் எதுவுமே அவங்க வந்துட்டு காமிக்கல. இன்னும் முக்கியமா சொல்ல போனா என்னோட கேள்வி என்னன்னா, ஒரு பெர்த் சர்டிபிகேட்டுக்கே 200 ரூபான்னா மத்த அங்க வாங்குற சர்டிபிகேட்டுக்கெல்லாம் எவ்வளவு ஆகும்? மற்ற வந்துட்டு அங்க வந்துட்டு ஒரு குடிநீர் இணைப்புக்கு வந்துட்டு அப்ரூவல் வாங்க வந்தா அதுக்கு எவ்வளவு வாங்குவாங்க? மற்ற ஏதாவது ஒரு வீடு கட்டுறதுக்கு அப்ரூவல் வாங்க வந்தா அதுக்கு எவ்வளவு வாங்குவாங்க? இதுல இடைத்தரகர்கள் வேற, இதுல எல்லாம் அவங்க எவ்வளவு செலவாகும் அப்படின்றதான் என்னோட கேள்வி. அட்லீஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு பெர்த் சர்டிபிகேட்டுக்கு ஒரு 200 ரூபா வாங்கினாங்கன்னா அட்லீஸ்ட் தமிழ்ல ஒண்ணு இங்கிலீஷ்ல ஒண்ணு கொடுத்தாலும் பரவாயில்ல, ஒவ்வொன்றுக்குமே வந்துட்டு 200 ரூபான்றது வந்துட்டு என்ன பொறுத்தளவுக்கு ரொம்பவும் அதிகமா இருக்குது. இதுல வந்துட்டு உங்களோட கருத்து என்னன்றதை நீங்க வந்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு வந்துட்டு இது கரெக்ட் தானா, இல்ல உங்களுக்கு இது அதிகமா தோணுதா அப்படின்றத வந்துட்டு கண்டிப்பா கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க. ஸோ நண்பர்களே, இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது இது மாதிரி ஏதாவது சர்டிபிகேட் வாங்கணும், இது மாதிரி ஆபீஸ்களுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டா உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களிடம் நன்கு விசாரிச்சு முடிஞ்சா தெரிஞ்ச நபரையும் கூடவே கூட்டிக்கிட்டு நீங்க போய் இந்த மாதிரி வேலைகளை அணுகுவது வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஏமாற்றம் அடைகிறவங்க யாரா இருப்பாங்க அப்படின்னு காத்துக்கிட்டு அந்த ஆபீஸ்ல நிக்கிறாங்க. இன்னும் முக்கியமா சொல்ல போனா இது மாதிரி ஃபார்முகள் எல்லாம் ஃபில் பண்றதுக்குன்னே வந்துட்டு அங்கனக்குள்ள ஆள் நிக்கிறாங்க. அந்த ஸ்டாம்ப் விற்கிறாருன்னு சொன்னேன் இல்லையா, அந்த நபரும் வந்துட்டு ஃபார்முகளை ஃபில் பண்ணி தராங்க. இன்னும் ஒரு சில நபர்கள் அங்கேயே நிக்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு தெரியுது யாரால ஃபில் பண்ண முடியாது, யாரெல்லாம் ஃபில் பண்றதுக்கு ஒரு ஆளை தேடுறாங்க, யாரெல்லாம் படிக்காம பாமர மக்கள் எங்கிட்ட கிராமத்துல இருந்து வந்திருக்காங்க அப்படின்ற ஆட்களை தேடி இங்க கொடுங்க, நாங்க ஃபில் பண்ணி தரோம், நீங்க எதுவுமே செய்ய தேவையில்ல, நாங்க ஃபில் பண்ணி ஸ்டாம்ப் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி தந்துடுவோம், நீங்க டைரக்டா அங்க போய் ஆபீஸ்ல கொடுத்தா போதும், வெறும் 100 ரூபாய் தான் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாங்க. அவங்களும் அந்த ஃபில் பண்றதுக்கு பயந்துகிட்டு அந்த நபர்கிட்ட சரின்ட்டு கொடுத்துடுறாங்க. ஆனா அதுல வந்துட்டு சொல்ல போனா 10 ரூபாய்க்கு கூட வேலை இல்லை, வெறும் ஊரு, பேரு, அட்ரஸ் மற்றும் அந்த டேட் ஆஃப் பர்த் இது மாதிரி விஷயங்கள் ஃபில் பண்ண வேண்டியதுதான் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயங்கள் தான் இருக்குது. அதுக்கு அவனுங்க வந்துட்டு அவங்கள எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு சின்ன மிஸ்டேக்னா உங்க ஃபார்ம் ரிஜெக்ட் ஆயிரும், நீங்க அலைஞ்சது பட்டினா காசு எல்லாமே வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி அவங்கள ஏமாத்தி அவங்க வாங்கி ஃபில் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு பணங்கள் சம்பாதிக்கிறாங்க. இதுல முக்கியமா சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, உள்ள உட்காந்துருக்க அந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸே வந்துட்டு இந்த ஃபார்மை பத்தி ஏதாவது ஒரு பாமர மக்கள் வந்துட்டு டவுட் சந்தேகங்கள் கேட்டா நீங்க நேரா அவரை கை காமிச்சு அவர்கிட்ட போங்க, அவரை எல்லாம் ரெடி பண்ணி தந்துருவாரு அப்படின்ட்டு அந்த நபரை கை காமிக்கிறாங்க. அப்ப இவங்களுக்கும் கண்டிப்பா கமிஷன் போகும்ல, அதனாலதானே அவங்களும் வந்துட்டு அதுக்கு உடந்தையா இருக்கிறாங்க. என்னோட கேள்வி அதுதான். இப்படி நடக்கிற இந்த விஷயத்தை பத்தி நான் அங்கேயே வந்துட்டு ஒரு சில பாமர மக்களுக்கு வந்துட்டு நான் சொல்லி புரிய வச்சேன். நான் இந்த மாதிரி அவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கும் போது அங்க வெளியில நிக்கிற அந்த ஃபில் பண்ணி தர அந்த ஸ்டாம்ப் விற்கிற அந்த ஒரு சில நபர்கள் வந்துட்டு என்னை முறைச்சு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நான் வந்துட்டு இதுக்கு மேல வந்துட்டு இங்க நாம நின்னோம்னா ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க, அப்படியே ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் உள்ள இருக்க கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸும் வந்துட்டு அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, இதுல வந்துட்டு நமக்கு எந்த விதத்துல சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. அதனால வந்துட்டு அங்க ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி எந்த பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்க இருந்து கிளம்பி வந்துட்டேங்க. ஸோ இந்த விஷயத்த வந்துட்டு அங்க இருக்க மக்களுக்கு வந்துட்டு அனைவருக்கும் நான் சொல்ல முடியலனால இந்த வீடியோ மூலியமா உங்களிடமும் இன்னும் அநேக மக்களிடமும் இந்த விஷயத்தை கொண்டு சென்று மக்கள் ஏமாறாம இருக்கணும் அப்படின்னு நான் முயற்சி செய்யறேன். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் உங்க தெரிந்த நபர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோ மூலியமா ஒரு அவேர்னஸ் உண்டாகட்டும். மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.